Welcome to tnpsctutors. இன்றைக்கி நம்ம அறவியலில் லெசன் 1உடைய bookback question answer பார்க்கலாம். பண்பாடு என்ற சொல்லை தமிழில் முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவர் டி.கே. சிதம்பரனார். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, மருதம் வைகறை, பாலை ஏற்பாடு என்பது தவறானது. பாலை நண்பகல் என்பது சரியானது. கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடுக. பாரி முல்லைக்கு தேர் தந்தவர். பொருத்துக. தொண்டி திண்டிஸ், முசிறி முசிறிஸ், பொற்காடு பகரி, குமரி கொமரி. 2 4 1 3. ஆ. அடுத்த ஐந்தாவது வினா. பொது ஆண்டுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புகழ்பெற்ற கிரேக்க மருத்துவர் ஹிப்பாகிரேட்டஸ். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் கலித்தொகை. பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து விடை குறிப்பை தேர்ந்தெடுக. உலகம் என்பது உயர்ந்தோர் மேற்றே என தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. காரணம், நல்ல வழிமுறைகளை பின்பற்றி பண்பாட்டில் சிறந்து விளங்குபவர்களே உயர்ந்தவர்கள். கூற்று சரி, காரணமும் சரி. பத்துப்பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்களின் எண்ணிக்கை 5. பொன், செம்பு ஆகிய உலோகங்கள் மீது பொறிக்கப்படுகின்ற எழுத்துக்கள் செப்பேடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்துக. தொல்காப்பியம் கூறும் புறத்திணைகளின் எண்ணிக்கை 12 தவறு. தொல்காப்பியம் கூறும் புறத்திணைகளின் எண்ணிக்கை 7. புறத்தார் யாவருக்கும் புலப்படும் ஒழுக்கத்தை பற்றி கூறுவது புறத்திணை. சரி. மன்னனின் வீரம், கொடை, புகழ் முதலியவற்றை சிறப்பித்து பாடுவது வாகைத்திணை. தவறு. மன்னனின் வீரம், கொடை, புகழ் இவற்றையெல்லாம் சிறப்பித்து பாடுவது பாடான் திணை. பொருந்தா காதலை பெருந்திணை என்று கூறுவர். சரி. ஸோ 2 4 சரி. சோழர்கால கிராம ஆட்சி முறையை பற்றி அறிய உதவும் கல்வெட்டு உருத்திரமேரூர் கல்வெட்டு. சோழர்களின் குடவோலை முறையை பற்றி கூறும் கல்வெட்டு.